பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுங்கிற நிகழ்ச்சியில் ஆண்டவர் இயேசு ஏன் வந்தார் என்று சொல்லி தொடர்ச்சியாக நம்ம தியானித்து கொண்டு வர கர்த்தர் உதவி செய்து கொண்டு வருகிறார். இந்த நாளிலும் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தில் உள்ள அந்த மூன்றாவது பகுதியை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நான் அந்த பகுதியை வாசிக்கிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அந்த மகிமை எப்படி இருக்குதான் பாருங்க. அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அவருடைய மகிமையை கண்டோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு ஏன் இந்த உலகத்துல வருகிறாரு? அவருடைய மகிமையை நீங்களும் நானும் கண்டுகொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இயேசு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில அவருடைய மகிமையை விளங்க பண்ண விரும்புகிறார். இதை உணர்த்தும் வண்ணமாக யோவான் ரெண்டாம் அதிகாரத்துக்கு நேராக கண்களை திருப்புவோம். ஏன்னா ஆண்டவர் இயேசு செய்த முதல் அற்புதம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். திராட்சை ரசம் குறைபடுகிறது. எல்லாரும் கலங்கி போய் நிற்கிறாங்க. என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரியவில்லை. ஆண்டவர் காலியான அந்த கற்சாடிகளில தண்ணீரை நிரப்பும்படியாக சொல்லுகிறார். நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். தித்திப்பான ரசமாக அது மாறுகிறது. இந்த திராட்சை ரசம் எங்கிருந்தது என்று சொல்லி எல்லாரும் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுவையான திராட்சை ரசமாக மாறுகிறது. கண்மான தேவஜனம், இதன் மூலமாக நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பதினோராவது வசனத்தை, யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவிலுள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். அப்போ தலைகுனிவோடு என்ன செய்வோம் என்று சொல்லி அறியாதபடிக்கு கவலையோடு இருந்த மக்களுக்கு அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார், ஒரு அற்புதத்தை செய்து. இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இயேசு ஏன் வந்தார்? அவருடைய மகிமையை நீங்களும் நானும் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நம் அனைவரும் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த மகிமை எப்படி இருக்குதா? பிதாவுக்கு ஒத்த மகிமையாகவே இருக்கிறது. அந்த மகிமை பெற்றுக்கொள்ள நம்ம தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் இயேசுடைய கரத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? எனக்காக வந்தீரே ஆண்டவரே, எனக்காக வந்தீரே ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுவோம்.
என்னை தேடி இயேசு வந்தார், என்னை முற்றும் மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், என்னை முற்றும் மாற்றி விட்டார். ஆண்டவரே, என்னை தேடி வந்தீரே ஆண்டவரே, எங்களை தேடி வந்தீரே ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நாங்கள் கண்டுகொள்ளும்படியாக, இருளிலிருந்து மீட்கப்படும்படியாக, கிருபையிலையும் சத்தியத்திலும் நடத்தப்படும்படியாக இந்த உலகத்திற்கு நீர் வந்தீர் என்பதை எங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் வந்ததின் நோக்கத்தை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தீங்க. அதில் நிலைத்திருந்து அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இணைந்திருக்கிற சகோதர சகோதரிகள், குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. செய்கிறபடி நான் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.